நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவர்களே, ஆறு வயது சிறுவன் ஒருவன் தன்னுடைய நான்கு வயது தங்கையை அழைத்து கொண்டு ஒரு கடைத்தெருவின் வழியாக சென்று கொண்டு இருந்தான். ஒரு கடையின் வாசலில் இருந்த பொம்மைகளை பார்த்து தயங்கி தயங்கி நின்ற தங்கையை பார்த்து, எந்த பொம்மை உனக்கு வேண்டும் என்று கேட்டான். முதலில் தங்கை பதில் சொல்லுவதற்கு தயங்கினாள். ஏன், என்ன காரணம் சொல்லு, இங்கு எதற்காக நின்றாய்? பொம்மையை பார்த்துதானே நின்றாய், என்ன பொம்மை வேண்டும் சொல், நான் உனக்கு வாங்கி தருகிறேன் என்று மீண்டும் கேட்டான். அந்த தங்கை தயங்கி தயங்கி அவள் கூறிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியை பார்த்து, என் தங்கைக்கு அந்த பொம்மை மிகவும் பிடித்திருக்கிறது ஐயா, அந்த பொம்மையின் விலை என்ன என்று சொல்லுங்கள், நான் அதற்கு பணம் தருகிறேன் என்று சொன்னான். அதற்கு அந்த கடையின் முதலாளி சிரித்துக்கொண்டே, உன்னிடம் எவ்வளவு பணம் உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்டில் இருந்து எடுத்து கொடுத்தான். இது போதுமா, இன்னும் வேண்டுமா என்று கவலையுடன் கேட்டான். அதற்கு அந்த கடைக்காரர் அவனின் கவலையான முகத்தை பார்த்து கொண்டே, எனக்கு நான்கு சிப்பிகள் மட்டுமே போதும் என்று மீதியை கொடுத்து விட்டார். பதிலுக்கு பணம் எதுவும் வாங்கவில்லை. சிறுவன் மகிழ்ச்சியோடும் மீதியுள்ள சிப்பிகளோடும் தன் தங்கையோடு அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான். இதையெல்லாம் கவனித்து கொண்டு இருந்த அந்த கடையின் வேலையாள் ஒருவன் முதலாளியிடம், ஐயா, ஒன்றுக்கும் உதவாத இந்த சிப்பிகளை வாங்கி கொண்டு விலையுயர்ந்த பொம்மைகளை அந்த பையனிடம் கொடுத்து விட்டீர்களே என்று கேட்டான். இதற்கப்புறம் இந்த பொம்மையின் விலையை கொடுத்து விட்டீர்களே, உங்களுக்கு நஷ்டம்தானே ஏற்படும் என்று கேட்டான். அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயசு, அவனுக்கு அந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் சிப்பியை விட உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதையடுத்து அவன் அந்த சிப்பியை விட பணமே பெரியது என்று அந்த பணத்தை சம்பாதிக்க நம்மை போல் பாடாய்படுத்தி உழைப்பான். அதற்கப்புறம் பல தவறான வழிகளிலும் செல்ல வாய்ப்பு உள்ளது. அதனால்தான் பணம் உயர்ந்தது இல்லை, சிப்பிதான் உயர்ந்தது என்று அவனுக்கு நான் உணர்த்தும் வகையில் அதை தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கி தர முடியும் என்ற தன்னம்பிக்கையையும் அவனுக்குள் நான் விதைத்து விட்டேன் என்று சொன்னார். என்றோ ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களால் ஆனது என்ற நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். ஏனென்றால் பணத்தின் அருமை ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் அவனுக்கு புரிய வரும். சிப்பி சிறிய பொருள், பணம் தான் பெரிய பொருள் என்று அவனுக்கு தெரிய வரும். ஆனாலும் இந்த பொம்மையை கொடுத்தவர் நம் மீது அன்பும் பண்பும் பரிவும் அது மட்டுமில்லாமல் நல்ல எண்ணமும் கொண்டவராக இருப்பார். இந்த உலகமும் நல்ல உலகம் என்று அவன் நல்ல செயலில் மட்டுமே ஈடுபடுவான். அதற்காகத்தான் நான் சிப்பிகளை வாங்கி கொண்டு பணம் எதுவும் வாங்காமல் அவனிடம் பொம்மையை கொடுத்தேன் என்று சொன்னார். ஆகையால் அவன் எல்லோரிடம் அன்பு காட்டத் தொடங்குவான். உலகம் அன்பினால் கடமை கட்டமைக்கப்பட வேண்டும் என்றும் சொன்னார். அன்பு என்ற ஒன்று ஒரு வார்த்தையில்தான் இந்த உலகமும் இந்த மண்ணும் இந்த உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் என்றுமே மறக்கக்கூடாது என்பதை சொன்னார். ஸோ இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே ஒன்று புரிஞ்சிருக்கும். வாழ்க்கையில் பணங்கிறது இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கும், நாளைக்கு வேற ஒருத்தர்கிட்ட இருக்கும், நாளன்னைக்கு அவங்ககிட்ட இல்லாமல் இன்னொருத்தர்கிட்ட போவோம். ஸோ பணம் வந்து நிரந்தரம் கிடையாது. அன்பு அப்படின்றது தான் இங்கே நிரந்தரமாக இருக்குது. அதை மட்டும் நினைவில் இருந்தாவே போதும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இது மாதிரி நல்ல நல்ல அறிவுள்ள செய்திகள் நம்ம சேனலில் வெளியிடப்படும். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.